எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மோனையோட பிரிவுகளை அதுக்குள்ள சீர்களை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்த்துக்கலாம். இதுக்கு என்ன பண்ணுறோம்னா இந்த ஆர்டராக படிச்சிட்டாங்க. அதுக்கு எப்படி படிக்கணும்னா இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று, கடைசியாக வரது முற்று. ஆர்டரை வந்து ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு மூணு வாட்டி அப்படியே ரீகால் பண்ணி ஞாபகம். இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை. இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு, கூழை. அப்புறம் மேற்கதுவாய் மோனை, கீழ்கதுவாய் மோனை, முற்று மோனை. இது மூணு ஈஸி. மேற்கதுவாய், கீழ்கதுவாய், கடைசினால முற்று, முடிந்தது முற்று. இதை மட்டும் ஞாபகம். இணை ஆகுது, பொழிப்பு, ஒருவு, கூழை. இப்போ இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை இப்படி ரிப்பீட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஞாபகத்துக்கு வந்துடும். இதுக்கு எப்படி சீர்கள் போடுறதுன்னா எல்லாத்துக்கும் 1 போட்டுருங்க. இப்போ லாஸ்ட்டு ஒன்று முற்று மோனை இல்லையா, ஆனால் 1 2 3 4 போட்டுருங்க. இப்போ இது முடிஞ்சு. இப்போ இதுக்குள்ளே எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னா இப்போ எல்லாத்துக்கும் 1 போட்டோமா பாருங்கள். இங்கே 2 3 4 எல்லாத்துக்கும் 1 போட்டோம். இங்கே 2 3 4. அதுக்கப்புறம் இங்கே எப்படி ஆரம்பிக்கணும்னா திரும்ப 2 3 ரெண்டு ரெண்டாக ஃபில்லப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடையிலேருந்து ரெண்டு ரெண்டாக ஃபில்லப் பண்ணுறோம். இப்போ 2 3 3 4. நெக்ஸ்ட்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே மாதிரி உள்ளதை விட்டுட்டா இந்த கிராஸ் மட்டும் 2 4 போடுறோம். 1 2 3 4 ஞாபகம் வச்சிங்கன்னா வந்துடும். எல்லாத்துக்கும் 1 போட்டோம். 2 3 4 போட்டுருங்க. அப்புறம் 2 3 3 4. அடுத்து 2 4 மட்டும் போடுறோம். 1 2 3 4 அவ்வளோதான். இது வந்து அந்த மோனையோட பிரிவுகளுக்கு எப்படி வந்து சீர் எழுதுறது. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கொடுத்துட்டு இது என்ன வகை, என்ன பிரிவு, மோனையில் இது எந்த பிரிவு அப்படி கேட்பாங்க. 2017லையும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு இயர்லையும் கேட்டிருக்காங்க. இது வந்து டிஆர்பிலையும் வருது. அதனால் வந்து இது கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மோனையோட பிரிவுகளையும் சீர்களையும் பார்த்துங்க. Thanks for வாட்சிங்.